முதல்வர் ஸ்டாலின் அவர்களுக்கு ஒரு அஞ்சு கேள்வி. கொஸ்டின் நம்பர் ஒன், அவ்வளோ பெரிய கூட்டம் விஜய்க்கு வரும் என்று தெரிந்த பிறகும் எதுக்காக நீங்க வந்து அவங்கள சிட்டிக்குள்ள ஒரு மார்க்கெட்லேயோ இல்லை ஒரு ரெசிடென்ஷியல் ஏரியாவிலையோ ஏன் அலோவ் பண்ணீங்க? ஒரு மைதானம் போல நீங்க அலாட் பண்ணி கொடுத்துருக்கலாமே. அதுதானே விஜயம் சொன்னாரு, அது ஏன் பண்ணலை? இது ஒன்றும் ஃபர்ஸ்ட் டைம் கிடையாது, இது வந்து மூணாவது சாட்டர்டே நினைக்கிறேன் அவருக்கு. அப்போ இதுக்கு முன்னாடி உங்களுக்கு தெரியும் கூட்டம் வருதுன்னு, அப்போ ஏன் அந்த மாதிரி நீங்கள் அலோவ் பண்ணீங்க? கொஸ்டின் நம்பர் டூ, இந்த மாதிரி பொதுக்கூட்டங்கள் இந்த மாதிரி விஷயங்கள்ல குழந்தைங்களை அலோவ் பண்ணக்கூடாது இல்லையா? ஏன் குழந்தைங்களை பெற்றோர்கள் இல்லை விஜயோட ரசிகர்கள் கூட்டிகிட்டே வந்தாலும் நீங்க போலீஸ் அதை தடுத்திருக்கணுமா இல்லையா? அது ஏன் தடுக்கல? கொஸ்டின் நம்பர் த்ரீ, அவ்வளோ பெரிய கூட்டம் வருது, ஏன் எனஃப் போலீஸ் ப்ரொடெக்ஷன் கொடுத்தா என்ன? பந்தோபஸ்து இன்னும் பெரிய லெவல்ல பண்ணியிருந்தா என்ன? பேரிகேட்ஸ் போட்டு அங்கங்க தடுத்திருந்தா என்ன? கூட்டத்தை ஸ்பிளிட் பண்ணியிருந்தா என்ன? இது நடக்கிறது பொதுமக்கள் பொது இடங்கள்ல நடக்குது. அப்ப அரசாங்கத்துக்கு அந்த ரெஸ்பான்சிபிலிட்டி இல்லையா? விஜயோட ரசிகர்களா இருக்கலாம், இல்ல யா யாரோட ரசிகர்களா இருக்கலாம், ஆனா அவங்களுக்கு முதல்வர் நீங்க தானே சார், அது உங்க ரெஸ்பான்சிபிலிட்டி இல்லையா அது? கொஸ்டின் நம்பர் ஃபோர், அது எப்படி இந்த மாதிரி பொதுக்கூட்டங்கள் உங்களுடைய எதிர்கட்சி நடத்தும் பொழுது மட்டும் அண்ணாமலை அவர்கள் யாத்திரையா இருந்தாலும் சரி, இப்ப விஜயோட யாத்திரையா இருந்தாலும் சரி, அண்ணன் எடப்பாடி பழனிசாமி அவர்கள் யாத்திரையா இருந்தாலும் சரி, இது எல்லா இடத்துலையுமே ஒரு காமனா நீங்க எல்லா இடத்துலையுமே பவர் கட் ஆகுது, கரண்ட் கட் ஆகுது. எப்படி அது? அது என்ன ஏதாவது ஒரு பைரூலா அது பவர் கட் பண்ணணும்ட்டு? அவ்வளோ கூட்ட நெரிசல் இருக்காங்க, அந்த அளவுக்கு கூட்டம் இருக்கு, அந்த இடத்துல பவர் கட் ஆயிருக்குன்றது வந்து எல்லா இடத்துலயும் சொல்லிட்டு இருக்காங்க. அது எப்படி அது? கொஸ்டின் நம்பர் ஃபோர் அது. கொஸ்டின் நம்பர் ஃபைவ், அன்பில் மகேஷ் அழுகிறது அதெல்லாம் இருக்கட்டும், முப்பத்தி ஆறு நாற்பது உயிர் போயிடுச்சு. இப்போ நான் கேட்க கேள்வி, கண்டிஷன்ஸ் ஃபாலோ பண்ணல, இவங்க கண்டிஷன்ஸ் ஃபாலோ பண்ணலன்னு சொல்லி அன்பில் மகேஷ் சொல்றாரு. அப்ப கண்டிஷன்ஸ் ஃபாலோ பண்ணல அப்படின்னா ஏன் விஜயை கூப்பிட்டு கவர்மெண்ட் அவர்கிட்ட நீங்க வந்து ப்ராப்பரான கிளாரிஃபிகேஷன் வாங்கலை, ஆர் ப்ராப்பரான இன்ஸ்ட்ரக்ஷன் கொடுக்கல? கொடுத்திருந்தா இப்படி நடந்திருக்குமா? இன்னைக்கு இறந்தது தமிழக மக்கள், vijay ரசிகர்கள் கிடையாது, தமிழக மக்கள், தமிழ்நாட்டுடைய பிரஜை. அவங்களுக்கு நீங்க தான் முதல்வர், நீங்க தான் போலீஸ் துறையை பாத்துக்கிறீங்க. இந்த அஞ்சு கேள்விக்கு உங்ககிட்ட பதில் இருக்கா முதல்வர் ஸ்டாலின் அவர்களே? மக்களிடமே விட்டுடுறேன் என்ன நடந்திருக்கும்ன்றது. நன்றி.